america அதிபர் டொனால்ட் trump டாலரின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த கடுமையான சுங்க வரிகளை நடைமுறைப்படுத்தி வருகிறார். ஆனால் இதன் எதிர்பாராத விளைவு india, China மற்றும் ரஷ்யா ஆகிய மூன்று சக்தி வாய்ந்த நாடுகளை ஒன்றிணைந்து ஒரு புதிய உலக பொருளாதார சக்தி மையமாகும் வாய்ப்பை அதிகரித்துள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி 2 நாட்கள் அதிகாரப்பூர்வ பயணமாக Japan செல்கின்றார். அங்கு அந்நாட்டு பிரதமரை சந்தித்து பல முக்கிய ஆலோசனைகள் நடைபெறவிருக்கின்றன. Japan பயணத்திற்கு பின் அவர் சீனாவுக்கும் புறப்படுகிறார். Japan உக்கு செல்வது மோடிக்கு வழக்கமான ஒன்றுதான். ஏனென்றால் Japan நமது கூட்டாளி. இது ஒரு புறம் இருந்தாலும் 2018ஆம் ஆண்டிற்கு பின் கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பின் சீனாவுக்கு செல்கின்றது இதுவே முதல் முறை என்பதால் உலகமே கவனிக்கின்றது. Japan குவாட் அமைப்பில் இந்தியாவின் முக்கிய கூட்டாளி. இரண்டாம் உலகப் போருக்கு பின் அதன் ராணுவ பொருளாதார பலம் பெரும்பாலும் அமெரிக்காவை சார்ந்தே இருக்கின்றது. ஆனால் டிரம்பின் வரி கொள்கைகளில் Japan உம் தப்பவில்லை. 15% வரி விதிப்பால் Japan உள்ளே டிரம்புக்கு எதிரான அதிருப்தி அதிகரித்துள்ளது. இந்த சூழலில் Japan india நெருக்கம் வளர்வது america தலையில் இடியை இறக்கியுள்ளது. மோடியின் Japan பயணம். Japan பயணத்தை முடித்துக் கொண்டு சீனாவுக்கு செல்கின்றார் மோடி. அங்கு ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புதினும் சீன அதிபர் XiJinping கும் அவரை சந்திக்கின்றனர். இது டிரம்பின் உலக அரசியல் தந்திரங்களுக்கு நேரடி சவாலாக கருதப்படுகிறது. அமெரிக்காவுக்கு மிக முக்கியமான கணினி, மொபைல் உள்ளிட்ட உற்பத்திகளுக்கு தேவைப்படும் அரிய காந்த வகை மணலை சீனா ஏற்கனவே கொடுக்க முன்வரவில்லை. இதனால் trump 100%, 200% வரி என மிரட்டிய நிலையில் சீனா அதை பொருட்படுத்தவில்லை. மாறாக அதே அரிய மணலை இந்தியாவுக்கு வழங்க முன்வந்துள்ளது. இதுதான் உலகத்தின் புதிய பாதையை உருவாக்க வழிவகுத்துள்ளது. இந்த சலுகை america தலையில் இடியை இறக்கியதற்கு போன்று அமையும். இது மட்டுமல்லாமல் india சீனா உறவு வலுப்படுவதால் உலக அரசியலில் புதிய கூட்டணி உருவாகும். இந்த கூட்டணியை தான் உலகமும் தற்போது விரும்பியுள்ளது. அமெரிக்க சுயநல சதிகள் காரணமாக உலகம் குழப்பத்தில் இருக்கும் வேளையில் பாரத பிரதமர் மோடியின் இந்த Japan சீனா பயணங்கள் மிகவும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மேலும் இந்திய நிறுவனங்கள் தற்போது தன்னம்பிக்கையுடன் முன்னேறி வருகின்றன. விமான நிறுவனங்கள் கூட அமெரிக்க ஒப்பந்தங்களை கைவிட்டு ஐரோப்பா நோக்கி நகர்கின்றன. பாதுகாப்பு துறையில் ரஷ்யா, இஸ்ரேல், பிரான்ஸ் என வலுவான கூட்டணிகள் நமக்குண்டு. எலக்ட்ரானிக்ஸ் துறையில் Japan போன்ற நாடுகள் துணை நிற்கின்றன. ஆனால் இவையெல்லாம் தாண்டி செயற்கைக்கோள் முதல் அணுசக்தி வரை இந்தியாவே தன்னிறைவு அடைந்துள்ளது. இந்தியாவின் ஜவுளி, மீன் போன்ற ஏற்றுமதி பொருட்களை america தடுத்தாலும் அதை இந்தியாவுக்குள் விற்கவும் மாறாக ரஷ்யாவில் விற்கவும் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாமல் india அமெரிக்காவின் விமான தொழில்நுட்பங்களை தவிர்த்தால் நஷ்டம் அவர்களுக்கே. india மூலம் பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள ஒப்பந்தங்கள் ஐரோப்பாவுக்கு செல்லும். அதுவே மேக் இன் india திட்டத்திற்கு புதிய உயிரை அளிக்கும். மேலும் அரிய வகை கனிமங்களை சீனா நமக்கு தந்தால் அது மூலம் மென்பொருள் தயாரிப்பில் புதிய அத்தியாயத்தை india தொடங்கும்.